ம் என்ன பதினோரு மணி ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் வண்டி வரல. சீக்கிரமா வந்துருவோம் அப்படின்னாங்க. ம் பொருளெல்லாம் வேற இருக்கு, அங்கிட்டும் போக முடியாது. சரி ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம். பார்த்துட்டு இங்கேயே பாய தலைவனை எடுத்துட்டு வந்து விரிச்சு போட்டு படுப்போம். இந்த நினைச்சோம், இந்த வந்துருச்சே பஸ்ஸு. வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க. ஆச்சி தங்க பிள்ளை தங்க பிள்ளை. ஆச்சி அங்க சூப்பரா ஜாலியா இருந்துச்சு தெரியுமா? அந்த டான்ஸ் எல்லாம் ஆடுனேன் தெரியுமா? அப்படியா? ஐயோ இதெல்லாம் பாக்குறதுக்கு தான் ஆச்சி வராம போயிட்டேனே. அங்க அந்த அக்கா வீடியோ எடுத்தாங்க. அந்த அக்கா ஊர்ல இருந்து வந்தானியும் நான் உங்களுக்கு எல்லாம் போட்டு காட்டுறேன். சரி தங்கம், வந்து போட்டு காட்டு தங்கம்.
ஏம்மா நீங்க இங்கேயே தான் இருக்கீங்களா? வீட்டுக்கு போனீங்களா இல்லையா?
அங்க போவேன் வருவேம்மா. ஆனா என்ன இங்கேயே தான் இருந்தேன். ஏன்னா பொருள் பண்ட பாத்திரம் என்னைய நம்பி விட்டுட்டு போயிருக்கீங்க. ஏதாவது ஒண்ணு காணோம்னா அப்புறம் என்ன பண்றது? அதுவும் இல்லாம நிறைய பேர் வந்து வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போனாங்க, உன் கல்யாணம் முடிஞ்சிருச்சா என்ன ஏதுன்னு. அதனால இங்கேயே இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேம்மா.
ஓ சரிங்கம்மா, சரி சரி.
சரிம்மா, கல்யாணம் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது தானே? எந்த குறையும் இல்லைல்ல?
எந்த குறையும் இல்லாமா, நல்லபடியா முடிஞ்சது. மனசுக்கு நிறைவா இருந்துச்சு.
ஓ சரிம்மா. அங்க நல்லா பேசுனாங்களாம்மா மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம்?
ஆ எல்லாரும் நல்லா பேசுனாங்க. என்ன கடைசியில கிளம்பும் போதுதான் புள்ள ரொம்ப அழுதுட்டா விட்டுட்டு வரவும், இருங்கம்மா இருங்கம்மான்னு. ஆனா என்ன பண்றது, விட்டுட்டு வரணும்ல. எனக்கும் வழியில வரும்போதெல்லாம் புள்ள நினப்பு தான். என்ன அறியாம தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
என்னம்மா பண்றது, பொம்பளை பிள்ளைய பெத்தா இப்படித்தான். சரி நீங்க வந்திருக்கீங்க, மத்தவங்களா?
இப்பயே மணி ஆகி போயிருச்சுல்லம்மா, அதனால அவங்கவுங்க வீட்டுக்கிட்டே இறங்கிக்கிட்டாங்க. நாங்க மட்டும் இங்க வந்துட்டோம்.
ஆமாம்மா மணி ஆகி போச்சு, நீங்களும் போய் படுங்க, நாங்களும் வீட்டுக்கு போறோம்.
ஆ சரிம்மா.
சரிக்கா நீங்களும் போய் படுங்க, காலையில வாரேன்.
ஆ சரி அமுதா, பார்த்து போங்க. சாப்பாடுலாம் கூட இருக்கு, வேணா எடுத்துட்டு போ, சூடு பண்ணி எது சாப்பிடுவீங்க?
ஏக்கா முதல்ல சாப்பிட்டதே நெஞ்சுக்குள்ளேயே இருக்குக்கா, மறுபடியும் வேற சாப்பிட்றதா? அதெல்லாம் முடியாதுக்கா, வைங்க, காலையில எதுவும் வந்து வாங்கிக்கிறேன். நேரங்கட்ட நேரத்தில் கொண்டு போய் ஏதாவது ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரிம்மா, பார்த்து போங்க.
சாப்பிட்டீங்களா அத்தை? ஆ நான் சாப்பிட்டேம்மா. மைதாமா வாங்கிட்டு வந்து ரெண்டு சப்பாத்தியை போட்டு அப்புறம் அந்த கொள்ளு வச்சு ஒரு சட்னி அரைச்சி சாப்பிட்டேன். ஆ சரிங்க அத்தை. ஆறுமுகம் அங்கே வந்து எது கலாட்டா கிலாட்டா பண்ணிடலாமா?
நீ தாயா இல்ல என்ன பெத்த பேயா? நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்த, இப்ப எதுக்கு நீ அவகிட்ட கோத்து விடுற?
ஏன்டா அப்படி கேக்குற? பாட்டி அதெல்லாம் அப்பாவுக்கு ரூமுக்குள்ள சாத்தி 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 நம்ம சாத்திருச்சு. என்னம்மா அடிச்சியா? பாவம்மா. ஐயோ அது ஒரு பெரிய கதை அத்தை, வாங்க அத்தை, இங்க வச்சு எதுவும் பேச வேணாம். ம் சரிம்மா, வாங்க போவோம். ஒரு அண்டாவில் இருக்கிறது எண்ணியாச்சு. இதில் நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா இருக்குது. உங்கள் கணக்குப்படி இன்னும் எவ்வளோ வரணும்?
இந்த நோட்ல இருக்க கணக்குப்படி பார்த்தா ஆறு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா வந்திருக்கு.
சரி, இதை அந்த ஒரு அண்டா இருக்குல்ல, அதில் பார்த்தோம்னா என்னன்னு தெரிஞ்சிடும். அப்புறம் இது எல்லாத்துக்குமே கொடுத்தாச்சா இல்லை ஏதாவது கொடுக்க மறந்துட்டோமா?
மண்டபத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இது இதை மறந்துட்டேன் பாரு, இந்த பூ அலங்காரம் பண்ணாங்க பத்திய காருக்கு, அப்புறம் மேலையெல்லாம், அதுக்கெல்லாம் இன்னும் பணம் கொடுக்கல, அதையும் கொடுக்கணுமா?
அதெல்லாம் உடனே கொடுத்துருக்க வேண்டியதானே?
ஆறு மணிக்கு மேல நீங்க தானாமா காசெல்லாம் கொடுக்க கூடாது வைக்க கூடாதுன்றீங்க, அதனாலதான் கொடுக்கல.
அட சரி விடுங்க, காலையில் வர சொல்லி கொடுத்துக்கலாம். அப்புறம் பத்திரகாளி இருக்கா, பிள்ளைங்களாம் இருக்குதுங்க, மருமவளும் வந்திருக்கா, ஏதாவது வாங்கி காலையில் சமைப்போமா என்னங்க?
என்ன வேணும்னு சொல்லுங்க, காலையில வாங்கிட்டு வந்துடுறேன்.
காலையில் மட்டன் எடுத்துக்கோங்க, இட்லி வச்சு மட்டன் குழம்பு வச்சுருவோம். மத்தியானத்துக்கு சிக்கனு மட்டனு மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுங்க, சமைச்சிடலாம்.
ம் சரிம்மா.
ஏன்னா பத்திரகாளி அங்கெல்லாம் வாய்க்கு ருசியாக சாப்பிட்டதே இல்லைங்க. அவளுக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாதான் நிம்மதியே, அதனால தான் சொல்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
அக்கா மாமா தூங்கலையா? நூறு ஆயிடுச்சுடி உனக்கு, இப்பதான் உன்னை பத்தி பேசினேன், உடனே வந்து நிக்கிறா பாரு.
வாமா வந்து உட்காரு வா.
நீ தூங்கலையா? இல்லக்கா தூக்கம் வரல, அதான் மத்தியானம் வந்தோடனே தூங்கிட்டோம்ல. அங்கே வீட்லயே இருந்தால் நேரத்துக்கு பத்து டீ பத்து காஃபி முழுங்கியிருப்ப, இங்கே எதுவும் குடிக்கல. போய் காஃபி எதுவும் வச்சு தரவா? நான் குடிச்சிட்டு தானே இப்போ வாரேன். அதானே, அதை மட்டும் நிறுத்த மாட்டியே போக்கா. சரி சரி விடு.
ஏமா கடைசி வரைக்கும் அவர் வரவே இல்லை.
ஏங்க என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கஞ்ச பிசினாரி வராமல் இருக்கிறதே நல்லதுங்க.
ஏமா ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன என்னங்க, அந்த கஞ்ச பிசினாரி மட்டும் வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் முடியுதோ இல்லையோ போகணும் போகணும் போகணும்னு சொல்லி பத்திரகாளியை கையோட கூட்டிட்டு போயிருப்பாரு. எப்படியோ அவர் வரலன்னோனையும் பத்திரகாளியும் பிள்ளைங்களும் நம்ம வீட்டில் இருக்குங்க. நல்லா ஆக்கி கொடுத்து நல்லா இருக்க வச்சு அனுப்புவோம். அப்பதான் அந்த ஆளுக்கெல்லாம் பத்திரகாளியோட அருமை புரியும்.
ஏமா இப்படி?
அப்புறம் என்னங்க, அங்கே இருக்கும்போது இவளை எப்போ பார்த்தாலும் அதை பண்ணு இதை பண்ணு அதுக்கு இதுக்குன்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ இல்லைன்னோனையும் இவளோட அருமை என்னன்னு தெரியும்ல. இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் நான் பத்திரகாளியை அனுப்ப மாட்டேன், அவராக வரட்டும். மாமா என்ன எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு அக்கா உடனே அதை இதுன்னு சொல்லி பேசி சமாளிச்சுட்டா. இருந்தாலும் அந்த மனுஷன் ஒரு எட்டு வந்திருக்கலாம்.
என்னப்பா வேலை கிளம்பலையா?
போகணுமா?
மணி ஆகி போச்சுப்பா.
போறதுக்கே மனசு இல்லம்மா. அங்க அக்காவை விட்டுட்டு வந்தோம். அக்கா என்ன என்னன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு ஃபோன் கூட இன்ன வரைக்கும் பண்ணல.
தூங்கிட்டு இருப்பாங்கப்பா, அதான் கூப்பிடாம இருப்பா.
இல்லம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரி, அதான் விடிஞ்சிருச்சுல, ஒரு ஃபோன் பண்ணு, எது பேசுறாளா என்னன்னு பார்ப்போம்.
ம் சரிம்மா.
மா போனே எடுக்கலம்மா.
அப்ப என்ன தூங்கி எந்திரிக்காம இருப்பாங்கப்பா.
இவ்வளோ நேரமாம்மா தூங்கிட்டு இருப்பாங்க.
சரிடா, என்கிட்ட கோவப்பட்டு என்ன ஆக போகுது? சரி, சம்மந்தி அம்மாவுக்கு ஒரு ஃபோன் போடு, அவங்க கிட்ட கேட்போம்.
ம் சரிம்மா.
என்னப்பா ஃபோன் போதா?
ஆ ஃபோன் போதுமா.
ஹலோ, சொல்லுப்பா மாறா.
அம்மா இந்தாங்க பேசுங்க.
ஹலோ சம்மந்தி அம்மா.
ஆ சொல்லுங்க சம்மந்தி, வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆ வந்துட்டோங்க சம்மந்தி.
ஓ சரிங்க சம்மந்தி, நானே கூப்பிடுவோன்னு பார்த்தேன், நீங்களே கூப்பிட்டீங்க. சரி சரிங்க. எத்தனை மணிக்கு போனீங்க?
நாங்க வரத்துக்கு ராத்திரி ஒன்றரை ஆயிருச்சுங்க.
ஓ சரிங்க.
சம்மந்தி, இன்னும் சின்ன பொண்ணு எந்திரிக்கலீங்களா? ஃபோன் பண்ணி பார்த்தோம், ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இல்லைங்க, இன்னும் எந்திரிக்கல.
என்னங்க சம்மந்தி, மணி ஏழரை ஆக போது, இன்ன வரைக்கும் புள்ள தூங்கிட்டு இருக்காளா? எழுப்பி விடுங்க, மணி ஆகி போச்சுல.
அட தூங்கட்டுங்க சம்மந்தி. நேத்தெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் முழிச்சுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நிற்கணும் வைக்கணும் அப்படி இப்படின்னு இருந்துச்சுங்க. தூங்கட்டும், எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்னு நினைக்குதுங்களோ எந்திரிக்கட்டும்.
இல்லைங்க சம்மந்தி, நேரங்காலமா எந்திரிக்கணும்ல. பூந்த வீட்டில் போய் இப்படி இழுத்து போட்டு தூங்கிட்டு இருந்தா எப்படி? எழுப்பி விடுங்க போங்க.
சரி சம்மந்தி.
ஏம்மா அக்காவை ஃபோன் பண்ண சொல்லு.
ஆ சம்மந்தி, மவ எந்திரிச்சோனையும் ஃபோன் பண்ண சொல்லுங்க.
ஆ சரிங்க.
ம் சரிங்க சம்மந்தி, உங்களுக்கும் வேலை இருக்கும் பாருங்க.
ஆ சரிங்க, வைக்கிறேன்.
இந்த சின்ன பொண்ணுகிட்ட நான் நேத்தே சொன்னேன், நேரங்காலமா எந்திரிமா தூங்காதன்னு. அங்க போய் தூங்கிட்டு இருக்காளே, என்ன சொல்லுவாங்க? புள்ள வளர்த்துருக்க லட்சணம் இதுவான்னு கேட்க மாட்டாங்க.
சரி விடுங்கம்மா, அக்கா பாவம் நேத்தெல்லாம் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்துச்சுல்ல.
இல்லடாப்பா, நம்ம வீடுனா பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுல எல்லாம் நேரமா எந்திரிப்பா. அங்க போய் இழுத்து போத்தி தூங்கிட்டு இருந்தா எதுவும் நினைப்பாங்கல்ல, அதுக்கு சொன்னேன்.
சரி விடுங்கம்மா. சரி அக்கா ஃபோன் பண்ணா நான் வாரேன். சரி இப்போ நான் கிளம்புவாம்மா வேலைக்கு.
ம் சரியா, பாத்து கிளம்பு.
நேத்தே சொன்னேன், கல்யாணம் முடிஞ்சோடனே கிளம்பி வர வழிய பாருன்னு. வேணும்னே பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்க நீ. பஸ்ல போனவங்க எல்லாம் வந்துட்டாங்க. பஸ் போறதுக்கு முன்னாடி போன ஆளு இன்ன வரைக்கும் வீடு வரல. கொஞ்ச நாளா குளிர் விட்டு போயிருச்சு, நானும் எதுவும் கண்டுக்காம இருக்கிறேன் அப்படின்னு.
ஆ இந்தா வாங்க. ம் இந்த மனுஷன் தான் ஃபோன் பண்ணுறது. நம்ம மட்டும் இந்த ஆளை வாங்கன்னு சொன்னால் வரமாட்டாரு, செலவாயிடுன்னுவாரு. அதுவே நம்ம மட்டும் இவர் கூப்பிட்ட உடனேயும் போயிடணும். எப்படியும் வீட்டில் வேலை செய்யறதுக்கு தான் ஆள் இல்லைன்னு கூப்பிடுவது. நான் எடுக்க மாட்டேனே ஃபோனு.
நான் போன ரிங்கு போய்கிட்டே இருக்கு, ஒரு ரிங் அடிச்சாலும் எடுப்பா, இப்ப வேணும்னே எடுக்காம இருக்கிறாளே. ம்
அடிங்க அடிங்க, நான் எத்தனை தடவை ஃபோன் அடிப்பேன், ஒரு தடவை எடுத்து பேசுவியாயா? இப்போ நான் மட்டும் எடுத்து பேசணுமா? எடுக்க மாட்டேனே.
வேணும்னே எடுக்காம இருக்காளா இல்ல கவனிக்கலையா என்னன்னு தெரியலையே.
எங்கள் அக்கா சொல்கிற மாதிரி நான் பக்கத்தில் இல்லைன்னா தான் யாருமே தெரியும். ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போடுவோம், அப்போ தான் அந்த ஆளே துடிச்சுக்கிட்டு வருவது.
ம் இன்ன வரைக்கும் ரிங்கு போய்கிட்டு இருந்துச்சு, இப்ப அதுவும் போல சுவிட்ச் ஆஃபா? அப்ப வேணும்னே போனை கையில தான் வச்சிட்டு இருந்திருக்கா. கையில வச்சுக்கிட்டு இருந்துட்டு இவன் போன் அடிக்கட்டும் அப்படின்ட்டு போனை கட் பண்ணியிருக்கா. ம் ஆடு ஆடு, எப்படி இங்கதான் வந்து சேரணும், அதை மறந்துட்டு ஆடிக்கிட்டு இருக்க ஆடு. வீட்டுல குளிக்கிறதுக்கே தண்ணி இல்ல, இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. உம் குடத்தை தூக்கிட்டு போறதுக்கும் அசிங்கமா இருக்கும் வேற. உம் சரி, அப்புறமேட்டுக்கு புள்ளைக்கு போனை போடுவோம். எப்படியும் இவ போனை தானே ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, புள்ள போன் எப்படியும் ஆன்ல தானே இருக்கும். அப்புறம் பாத்துக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்மளோட சொந்தம் நீடிக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் நம்ம வீடியோவை நீங்க பார்க்கலாம். நாளை மற்றொரு வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பத்திரகாளி.